வணக்கம் நண்பர்களே, 13/4/2025 நம்ம பண்ணையில் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பசு ரெண்டு கன்று ஒரே பிரசவத்தில் ரெண்டு குட்டி போட்டிருக்கு. பசுன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து பசு, ஒரே பிரசவத்தில் ரெண்டு குட்டி, ரெண்டுமே நல்ல அழகான காளைக்குட்டி. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜெர்சி ரெட்டின் ஜெர்சியில் ஒரு குட்டியும் இன்னொன்று ஹெச்எஃப்ல போட்டிருக்கு. ரெண்டுமே காளைக்குட்டி. ஃபஸ்ட்டு இந்த ஹெச்எஃப் குட்டி போட்டுச்சு. அடுத்து ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் கழித்து பார்த்தா இந்த ஜெர்சி குட்டியும் போட்டுருச்சு. ஒரே பிரசவத்தில் ரெண்டு குட்டி. இந்த மாடை வாங்குறவங்க இந்த ரெண்டு குட்டியோடு சேர்த்து கொண்டு போங்க. அது போக நம்மக்கிட்ட இன்றைக்கி ஒரு 30-40 மாடுகள் இருக்குது. நான் அதுகளோட வீடியோவும் போட்டு விடுதேன். ஃபஸ்ட்டு அந்த குட்டி ரெண்டு குட்டி போட்டோன்னே சரி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த ரெண்டு குட்டியோட உள்ள மாடை மட்டும் இப்போ டக்குன்னு வீடியோ போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எடுத்து போட்டு விட்டேன். ரெண்டு குட்டியுமே நல்லா ஆக்டிவாக இருக்குது. எந்த குட்டியுமே ஒரு டல்லாக இல்லை. ரெண்டு குட்டியுமே நல்லா ஸ்பீடாக இருக்குது. ஒன்று நல்லா ரெட்டின் ஜெர்சியில் போட்டிருக்கு, ஒன்று ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங்கில் போட்டிருக்கு. ரெண்டுமே நல்லா காளைக்குட்டி, ரெண்டுமே காளைக்குட்டி ட்வின்ஸு ஒன்று போல், ரெண்டும் ஒரே போல் இருக்குது. நல்லா சைஸு, ஹைட்டு, வெயிட்டு, நல்ல ஸ்பீடு. ரெண்டு கன்றுக்குட்டியுமே நல்ல ஸ்பீடு. பால் குடிக்க இப்போ சில பசுகள் வந்து ரெண்டு குட்டி போடும். அதில் ஒரு குட்டி வந்து கொஞ்சம் ஆக்டிவ் கம்மியாக இருக்கும். இது ரெண்டு பசு, ரெண்டு குட்டியுமே நல்ல ஸ்பீடாக உள்ள குட்டியாக இருக்குது. பசுன்னு பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து பசு. ஃபஸ்ட்டு குட்டி போட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் கழித்து மறுபடியும் என்ன மாடு கொடி போடுறதுக்கு, நஞ்சு கொடி போடுறதுக்கு தான் முக்கியம் இருக்குன்னு பார்த்தா ரெண்டாவது குட்டியோட கால் வந்துச்சு. ஜெர்சி குட்டி ரெண்டாவது போட்டுச்சு. ஃபஸ்ட்டு இந்த ஹெச்எஃப் குட்டி போட்டுச்சு. இந்த ரெண்டு குட்டியோட இந்த பசு தேவைப்படும் நபர்கள் யாராக இருந்தாலும் டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு குட்டியோட சேர்த்து அப்படியே எடுத்துகிட்டு போங்க. ரெண்டு குட்டியுமே காளை குட்டியில் அவ்வளோ ஒரு அம்சமாக போட்டிருக்கு. ரெண்டுமே கிடையாது கண்ணாக இருந்தால் இதை விட டாப்பாக இருந்திருக்கும் வளர்க்கறதுக்கு. ரெண்டு பிரீட் ஆச்சு. ஒன்று ரெட்டின் ஜெர்சியில் போட்டிருக்கு, ஒன்று ஹெச்எஃப்ல போட்டிருக்கு. மாடு தேவைப்படும் நபர்கள் யாராக இருந்தாலுமே டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் ஜாயிண்ட் வாடகையிலே டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். நம்மக்கிட்ட அது போக இருக்கக்கூடிய 30-35 மாடுகளோட பதிவுகள் நான் உங்களுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே அந்த மாடுகளை போட்டு விடுதேன். தேவைப்படும் நபர்கள் யாராக இருந்தாலுமே நேரில் வந்து பாருங்கள். நம்ம பண்ணை இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சுரண்டையிலேருந்து 1 கிலோமீட்டர் அவுட் ரெட்டைக்குளத்தில் அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலியிலேருந்து வரவங்க ஆலங்குளம், ஆலங்குளத்துக்கு அடுத்து அத்தியூத்துலேருந்து ரைட் சைடு கட் ஆகும். ரைட் சைடு உள்ளே வந்தோம்னா சுரண்டையிலேருந்து நமக்கு 1 கிலோமீட்டர் அவுட் ரெட்டைக்குளத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. ரெண்டு கன்றுக்குட்டியுமே பார்க்கறதுக்கு ஒரு அம்சமாக இருக்குது.